அது என்ன குளிகை நேரம். ராவணன் வந்து அவர்களுடைய ராவனுடைய மகன் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜோசியத்தை போய் கேட்டாராமா. அப்படி ஜோசியத்தை கேட்டோன்னா ஜோசியர் சொன்னாராமா, எல்லா கிரகங்களையும் ஒரே இடத்துல நீங்கள் உட்கார அப்படின்னா உங்களுடைய மகனுக்கு அழிவே வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேவும் சரி, பிறக்கக்கூடிய குழந்தைக்காக என்ன பண்ணிடுவார் ராவணன், எல்லா கிரகத்தையும் பிடிச்சி வந்து கோள்களையும் பிடிச்சிட்டு வந்து ஒரே இடத்துல வச்சு வராமா. சனி, குரு, புதன், சூரியன், சந்திரன் எல்லாத்தையும் பிடிச்சி வந்து ஒரு இடத்துல வச்சாரு. வச்ச உடனே அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் தேவர்கள் வந்து எல்லாத்துக்கும் பயம், ஏற்கனவே ராவணனை அடிமை வச்சிருக்காங்க எல்லாத்தையுமே. இப்போது சனீஸ்வர பகவான் தான் காப்பாற்ற முடியும், அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் எப்படியாவது வந்து ஹெல்ப் பண்ணி சொல்லி கேட்ட உடனேவும் சனீஸ்வரனுக்கு சொன்னோன்னே சனீஸ்வரன் நைஸாக வந்து ஒரு காலை மட்டும் எடுத்துட்டாராமா. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அவருடைய ராவனுடைய ஆஸ்தான ஜோதி வந்து போட்டு பார்க்கும்போது கட்டத்தை போட்டு பார்த்தா அங்கே வந்து ஒரு இடத்துல புள்ளி மாதிரி தெரியுது அப்படின்னு தெரிஞ்ச உடனேவும் போய் பார்த்துட்டு ராவணேஸ்வரன் பண்ணிடுறான். சனீஸ்வரன் எட்டி உதச்சி காலை உடச்சி விட்டுறானா. இந்த காலுக்குனால இப்படி பண்ணி சொல்லிட்டு காலை உடச்சி விட்டாங்கன்னு சொல்லி கதை கதை அந்த மாதிரி கதை சரிங்களா. காலை உடச்சி விட்டார். உடச்சி விட்ட உடனே ஆள் விட்டு சனீஸ்வரன் காலை எடுத்துறாரு. இனிமேல் யாராவது பண்ணீங்க காலி பண்ணிட்டு ராவணேஸ்வரன் போயிடுறாரு. போன உடனேவும் மறுபடியும் எல்லாருமே வந்து சனீஸ்வரன்ட்ட உங்களால் தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்பா என் காலே உடஞ்சி போச்சு, காலை உடச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கேட்குறீங்க அப்படின்னு ஏதாவது பண்ணுங்க ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்ன உடனேயும் இவர் என்ன பண்ணுறாராமா, தன் உடம்புல கூடிய அப்படியே அந்த தோல் சதை இருக்கும் இல்லையா, அந்த சதைக்கு அழுக்கு மாதிரி அழுக்குன்னு சொல்லுவாங்க, அதை அப்படி உருண்டையாக பிடிச்சி அதை தூக்கி என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துல ஒரு கடலில் வந்து போட்டுறாராமா. அது இத்தினூண்டு புள்ளியாக தூக்கி ஒரு இடத்துல போட்ட உடனேவும் அந்த மகனுக்கு, ராவணேஸ்வரன் மகன் இந்திரஜித்துன்னு நினைக்கிறேன், அந்த இந்திரஜித்துக்கு ஆபத்து வரக்கூடிய இடத்துல வந்து அதை வந்து போட்டுறாரு. குழந்தையெல்லாம் குழந்தை முடிச்சிருது. குழந்தை முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப கருத்தை போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா நல்லா உத்து உத்து பார்க்கும்போது எங்கேயோ நல்லா இருந்துட்டு நல்லா பார்த்தோம்னா ஒரு இடத்துல வந்து ஒரு புள்ளி மாதிரி இருக்குதாமா. ஆஹா, புள்ளி மாதிரி வந்துருச்சு, வேறு வழியே இல்லை, இந்திரஜித்துக்கு கண்டிப்பாக வந்து உண்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி அந்த புள்ளியாக உருவாச்சு இல்லையா, அந்த புள்ளியாக உருவானது பேர் தான் குளிகன்னு பேர். குளிகன் அப்படின்னா ரொம்ப குட்டியாக குளிகன்னு அர்த்தம். அந்த குளிகை நேரத்தில் மட்டும் நீங்கள் இதை மட்டும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லையா. என்ன இது செய்யக்கூடாது அப்படின்னா, அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து கெடுதல் எதையும் செஞ்சிடக்கூடாது, யாரோடையும் சண்டை போடக்கூடிய விஷயம் செஞ்சிடக்கூடாது, மோசமான விஷயத்துக்கு போய் மாட்டிக்கூடாது. இதெல்லாம் பண்ணீங்க அது மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கும்போது டெய்லி வந்து காலங்களில் பார்த்தீங்கன்னா அது குளிகன் டைம் சொல்லி ஒன்று போட்டுருப்பாங்க, குளிகை நேரம் சொல்லிட்டு. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து யாருடையா சண்டைக்கு போயிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ண முடியாது, அவ்வளோ சீக்கிரம் சண்டை முடியவே முடியாது, தொடர்ந்துக்கிட்டே போகும். வேறு வழி இல்லாமல் ஒன்று விட்டு நம்ம ஒடியாரணும், அல்லது எங்கேயாவது விட்டு விலகி ஓடி போகிற மாதிரி இருக்கும். எங்கேயெல்லாம் நீங்கள் சண்டை ஆரம்பித்து எங்கேயாவது ஒரு வாக்குவாதத்தை போய் பேசி அந்த இடத்துல வந்து தவறான விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முக்கியமான காரணம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த குளிகை நேரமாக தான் இருக்கும். அந்த குளிகை நேரத்தில் தான் போய் மாட்டியிருப்பீங்க. உங்களுக்கு கெட்ட நேரமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி போய் மாட்டிக்குவோம். அப்போ எப்போ வந்து நம்மளுக்கு சரியாகும், அந்த நேரத்தில் என்ன தான் செய்யலாம், அந்த நேரத்தில் நீங்கள் நல்ல விஷயம் செய்யலாம், கல்யாணம் கூட அந்த நேரத்தில் பண்ணலாம், புதுசாக பிஸ்னஸ் தொடங்கலாம், சரிங்களா, புதுசாக நகை வாங்கலாம், புதுசாக கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். ஆனால் ஏன் யாருமே அதை செய்யறதில்லை அப்படிங்கும்போது தனிப்பட்ட முறையில் நீங்கள் போய் வாங்குறீங்க செய்கிறீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆனால் என்ன பண்ணுவோம், நாலஞ்சு பேர் கூப்பிட்டு போவோமா, கூப்பிட்டு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கிறவங்க எதையாவது ஒன்று ஏட்டி கூட்டியாக பேசி அங்கே வம்பு வழக்கு இழுத்து விட்ருவாங்க. இழுத்து விடும்போது பிரச்சனையாக போயிடும். ஆனால் அப்படி போகும்போது நீங்கள் வந்து தெளிவாக அமைதியான மனசோடு இருந்து அமைதியான இடத்துல வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன கிடைக்கும், நல்லதே நடக்கும் ஒழிய கெடுதல் நடப்பதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அந்த குளிகை நேரம் மட்டும் அப்பேற்பட்ட நேரம். அந்த நேரத்தில் ஒரு கெட்டது வந்துட்டு இருக்குதுன்னா உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு விஷயம் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னா திரும்ப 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 ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். எப்படியாவது ஒரு தொந்தரவு அந்த நேரத்தில் ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது குளிகை நேரத்தில் ஆரம்பிச்சிட்டீங்க, அப்போது ஒரு சின்ன தொந்தரவு வந்துட்டே இருக்குன்னா எப்போதெல்லாம் அந்த விஷயத்தை செய்கிறீங்களோ அப்போ எல்லாம் என்ன பண்ணுவோம், திரும்ப திரும்ப அது வந்துக்கிட்டே இருக்கும். எப்பப்போ அது தீரும். மறுபடியும் இதே மாதிரி செயலை வந்து நல்ல செயலாக நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுருக்கிறீங்க, அதனால ஒரு தொந்தரவு வந்துட்டு இல்லையா, அதே செயலை வேற ஒரு குளிகை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து செய்யும்போது எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதோடு அது வந்து முடிவுக்கு வந்து வந்துடும். அப்போ குளிகை நேரத்தில் பிரச்சனைக்கான விஷயத்தை செய்யக்கூடாது, சரிங்களா? மற்றபடி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது, தொழில் அதாவது தொழில் கூட சேர்ந்து அடுத்த பொருளை முக்கியமான பொருள் வாங்குறது, நகை வாங்குறது, இது மாதிரிலாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது பெருகிட்டே இருக்கும். ஒரு ஒரு நகை சீட்டு போடணும்னு ஆசைப்பட்றீங்க, அதே மாதிரி ஒரு நகையை போய் வாங்கிட்டு வந்து சேமிப்பாக வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல குளிகை நேரத்தில் பண்ணீங்கன்னா அது வந்து என்ன பண்ணும், உங்களுக்கு அதை பெருக்கி கொடுக்கும், நல்ல விஷயத்தை பெருக்கி கொடுக்கும். குளிகை நேரத்தில் கடன் வாங்கக்கூடாது, சரிங்களா? குளிகை நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், கடனை கொடுக்கலாம். கடனை கொடுக்கும்போது சீக்கிரமாக தீர்க்கிறதுக்கான வேலையை செய்யும். ஆனால் கடன் வாங்கக்கூடாது. அப்போ நாம் வந்து கடன் கொடுக்கலன்னா எப்படின்னா வேற ஒருத்தர் கடன் கேட்டால் கொடுக்குறது இல்லை, அப்படி இருக்கும். அந்த மாதிரி இல்லை, நாம் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம், அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறது, கடனை திருப்பி கொடுக்குன்னு சொல்லுவாங்க வார்த்தையை. கடனை திருப்பி கொடுக்குற வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், சீக்கிரமாக உங்கள் கடனை திருப்பி கொடுத்து முடிச்சிருவீங்க. யார்கிட்ட யார்கிட்டயாவது அதிகமாக பேசாமல் இருக்கிறீங்க, அவங்க மேலே உங்களுக்கு அன்பு இருக்குது, அப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இந்த குறுகிய நேரத்தில் அந்த அன்போடு அவங்கக்கிட்ட பேசணும்னு நினச்சிங்க, ஆசைப்பட்டு பேசுனீங்கன்னா அந்த அன்பு பெருகி உங்களுக்கு அதிகமாக அந்த உறவு நீடிக்கும், சரிங்களா? அதே அந்த குறுகிய நேரத்தில் வந்து யார்கிட்டயாவது பேசணும்னு நினைக்கும் போது அந்த அன்பு காமிக்கிற நேரத்தில் அவங்களோட குறையும் சேர்த்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மறுபடியும் அது வந்து விரிசலாகிட்டே போகும். அப்போது குறுகிய நேரத்தில் முழுக்க முழுக்க என்ன பண்ணணும், நன்மையான விஷயங்களையே அதிகமாக செய்கிற மாதிரி பார்க்கணும். இது எப்படி நான் வந்து காலைல போய் தான் பார்த்துக்க முடியுமா? என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக உங்களையும் மீறி ஏதாவது கோவம் வந்துட்டு இருக்குது, ஆத்திரம் வந்துட்டு இருக்குது, பிரச்சனையை பண்ண சொல்லி தூண்டுது அப்படின்னா அது கண்டிப்பாக குளிகை நேரமாக இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மேட்ச் ஆகும், ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கம்பல்சரி மேட்ச் ஆகிடும், சரிங்களா? அப்படி நீங்கள் எச்சரிக்கை ஆகிக்கணும். ஓ, இப்போ நம்மளுக்கு அதிகமாக கோவம் வருது வருதுன்னா நம்ம கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, முதல்ல அந்த நேரத்தை வந்து பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த நேரத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், தள்ளி போடணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க முன்னையெல்லாம், ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட என்ன பண்ணு, ஒரு அஞ்சு நிமிஷம் தள்ளி போடு, அஞ்சு நிமிஷம் தள்ளி போட்டீங்கன்னா உனக்கு என்ன ஆயிரும், எல்லாமே சரியாகி போயிடும். அப்போ எந்த விஷயத்தை அஞ்சு நிமிஷம் தள்ளி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது எப் எந்த விஷயத்த ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும், ஒரு படத்தில் காதல் படத்தில் கூட சொல்லுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் தள்ளி போடு, ரொம்ப துக்கமாக இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் தள்ளி போடு. அந்த அஞ்சு நிமிஷத்தில் உன் மனசு வந்து அமைதியாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எதை செய்யறதாலும் தெளிவாக செய்யலாம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது சில நேரத்துல வாக்கு கொடுத்துருவீங்க யார்ட்டையாவது. அப்படி வாக்கு கொடுக்கும்போது அது பிரச்சனையாகி போயிடும். அதீத சந்தோஷமாக இருந்தால் வாக்கு கொடுத்துருவீங்க, பிரச்சனையாகி போயிடும். அதிகமாக கோவம் இருந்தால் வாக்கை விட்டுருவீங்க. அப்படி வார்த்தையை விடும்போது அங்கே பிரச்சனையாயிரும். அப்போ ரெண்டுமே பண்ணக்கூடாது. ரொம்ப அதிகமாக கோவம் இருக்குன்னு தெரியுதா, அமைதியாக போயிருங்க. ரொம்ப அதிகமாக சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுதா, அப்பயும் அமைதியாக போயிருங்க. அதனால தான் நம்ம முன்னோர் சொல்லுவாங்க இல்லையா, மேலே போனாலும் கீழே போனாலும் ஒரே மாதிரி இரு, ஒரே மாதிரி நிதானமாக இருன்னு சொல்றது காரணம் அதுதான். அப்போ இந்த குளிகை நேரங்கிறது இவ்வளோ பெரிய தத்துவத்தை வந்து உள்ளடக்கி வச்சிருக்குது. நன்மையை செய்வதற்கான ஒரு அற்புதமான விஷயம். அந்த குளிகை நேரத்தில் தான் என்ன பண்ணுவாங்க, செய்வினை செய்வனா செய்வாங்க. இந்த செய்வினை, மாந்திரிகம், ஏவல், பில்லி, சூனியம், அடுத்தவங்க கெட்டு போகணும் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த குளிகை டயத்தில் தான் பண்ணுவாங்க. அந்த குளிகை டயத்தில் இவங்களுக்கு ராகு திசை, ராகு புத்தி, ராகு அந்தரம், அந்த ஒரு ஆப்போசிட் பார்ட்டி, ஒரு செய்வனை செய்கிறவர் அந்த மாதிரி ஆப்போசிட் பார்ட்டி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் செய்வார். செய்யும்போது பவர்ஃபுல்லாக அவங்க வந்து வேலை செஞ்சிடும். இப்படி தான் வந்து மாந்திரிகம் இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்கலாம் நிறைய பண்ணுவாங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் படித்த விஷயம், சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காலாம் ப்ரூஃப் கிடையாது. ஆனால் அனுபவ ரீதியாக கண்டிப்பாக வந்து நீங்கள் அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துருந்துச்சு யார்கிட்டயாவது அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, என்னைக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அன்னையிலேருந்து தொடர்ந்து பிரச்சனை போயிட்டே இருக்குப்பா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு அந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக குளிகை நேரமாக தான் இருக்கும். அப்படி குளிகை நேரத்தில் வந்தது மட்டும்தான் தீராத பிரச்சனையாக போய்கிட்டே இருக்கும். மறுபடியும் இடையில இடையில ஏதாவது நேரத்தில் வந்து அது வந்து மாறிடும். மாறி மாறினது வந்து அப்போ தான் போயிட்டுருக்கும். அதுக்கு முன்னாடி திரும்ப ஞாபகம் வந்துச்சுன்னா திரும்ப பிரச்சனையாயிடும். இதுக்கு தான் என்ன சொல்கிறது அப்படின்னா, என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். சில விஷயத்தில் வந்து சில நேரத்தில் யாராவது ஒருத்தர் நம்மளை கண்டுக்காமல் இருந்தாங்கன்னா திரும்ப திரும்ப போய் நான் கேட்பேன். அப்படி கேட்கறது எதுக்காக கேட்பேன்னா, அங்கே இருக்கிற இதை சால்வ் பண்ணிடலாமே அப்படின்னு தான் கேட்கறது. ஆனால் கேட்டால் என்ன ஆகும்னா அது பிரச்சனை வந்து பெருசாகிடுது. அதனால் ஒரு சில விஷயத்தை என்ன பண்ணக்கூடாது, ஒரு சில விஷயத்தை கேட்கக்கூடாது. கேட்காம அப்படியே கேஷுவலாக விட்டுட்டு எதை கேட்கணுமோ அதை மட்டும் கேட்டு மீதியை கேட்காம விட்டு அமைதியாக போன மட்டும் தான் நல்லது. நீங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் நல்லதுன்னு நினச்சி போனால் கூட அவங்க கெட்டதுன்னு நினச்சி என்ன பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட ரியாக்ட் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் கடைசிக்கு எதை கேட்கணும்னு நினச்சாலும் சரி, தப்பாக தப்பான விஷயத்த, ஒரு சங்கடமான விஷயத்த நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரம் வந்து குளிகை டைமான்னு பார்த்துக்குங்க. குளிகை நேரமாக இருந்தால் கேட்கவே கேட்காதீங்க. குளிகை நேரத்தை தாண்டி கேட்க ஆரம்பிங்க. ஸோ இதுதான் முக்கியமானது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட பேர் நானே பிரச்சனை மாட்டிக்கிறேன். அது மாதிரி என்னை போல் நீங்கள் எத்தனை பேர் பிரச்சனை மாட்டிப்பீங்கன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், இதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். யாராவது கோர்ட்டுக்கு போகிறீங்க, ஒரு கேஸ் போட போகிறீங்க அப்படின்னா அந்த குளிகை நேரத்தில் போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் முடியாமல் இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும், சரிங்களா? அப்போது கெட்டது பண்ணுறவங்க இதை பண்ணால் கெட்டது பண்ணிட்டே போயிருப்பாங்களா? ஆமாம், கெட்டது பண்ணுறவங்க இதை பண்ணாலும் கெட்டது பண்ணிட்டே போயிட்டுருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் வளர்ச்சி கிடையாது. என்றைக்காவது நாளைக்கு என்ன கெட்டது பண்ணுறவங்க மாட்டிக்குவாங்க. எதை செய்தாலும் பெருக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது குளிகை நேரத்துக்கு வந்திருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல குளிகன்னு உட்காந்துருக்காரோ அந்த பாவத்தோட தன்மையை வந்து அவர் என்ன பண்ணுவார், அதிகமாக பெருக்கிட்டே போவார், சரிங்களா? அப்போது எந்த பாவத்தோடு குளிகன் சம்மந்தப்பட்டிருக்கிறாரோ அந்த பாவத்தினுடைய கா காரியங்கள், காரணங்கள், குணாதிசயங்கள், அதோடு சேர்ந்து தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே என்ன ஆகும், பெருகும். அதில் நன்மையான விஷயம் இருக்கும், ப்ளஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு பாவத்துக்கும் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அதில் ப்ளஸ்ஸான விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா சூப்பர். இப்போ ஒன்றாம் பாவம் போது ஜாதகன் தான் நினைக்கக்கூடிய விஷயத்துலலாம் சிறப்பானவனாக வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கக்கூடிய டைம். அவன் நினைக்கிற விஷயம் வந்து நல்ல விஷயமா கெட்ட விஷயமா, இதுதான் முக்கியம். அப்போ அவங்க நல்ல விஷயம் நினச்சாங்கன்னா அது பெருகிட்டே போகும், கெட்ட விஷயம் நினச்சாங்கன்னா அது பெருகிட்டே போகும். அப்போ எதாவது நினைக்கிறேன் ரெண்டாம் பாவம் வந்துச்சுன்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தை, கையிருப்பு பணம், வாக்கு, குடும்பஸ்தானம் எல்லாத்தையும் என்ன பண்ணுவார், குளிகன் வந்து கையில் எடுத்துக்குவார். அப்போ கையில் எடுத்துக்கும் போது அவங்க நல்லது பேசுகிறாங்களா கெட்டது பேசுகிறாங்களா, குடும்பத்துக்கு நல்லது செய்கிறாங்களா கெட்டது செய்கிறாங்களா, கையில் பணத்தை நல்ல விஷயத்தை செலவழிக்கிறாரா கெட்டது செலவழிக்கிறாரா, இப்படிங்கிறத பொறுத்து அவங்களுடைய வாக்கு சரியான வார்த்தையாக வெளியே வருதா தவறான வார்த்தையாக வருதா அப்படிங்கிறத பொறுத்து என்ன பண்ணணும், அது வந்து உற்பத்தி பண்ணணும். அப்போது அந்த இடத்துல குளிகன் இருக்கிறதுனாலே அப்படி நடக்கணும்னு அர்த்தம் இல்லை. அந்த குளிகன் இருக்கக்கூடிய அந்த தன்மை இந்த குளிகை டயத்துல இது ரெண்டும் சேர்ந்து வேலை செஞ்சுதான் அப்போ அடிச்சோம். இப்படி மூணாம் பாவம் போச்சுன்னா கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, புதிய விஷயங்களை கற்றுக்கிறது, சிறு தூர பயணம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது வீர தீர செயல்கள், இதில் எல்லாத்தையும் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மை. நாலாம் பாவம் போச்சுன்னா தாயோடைய தன்மையில் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு, தாய் எப்படி நம்மளோட உறவாட இருப்பாங்களா, அன்போடு இருப்பாங்களா, அன்பு இல்லாமல் இருப்பாங்களா, அவங்ககிட்ட காமிக்கக்கூடிய வெளிப்பாடு, நிலையான சொத்து, நாலு சக்கர வாகனத்தை வாங்கக்கூடியது, நாலு நடை கா நாலு இது கால்நடை இருக்கு இல்லையா, அந்த கால்நடைக்கு தேவையான சேவை செய்கிறது, பெற்றுக்கொள்வது, இதை பண்ணுறது. அதே ஐந்தாம் பாவத்தில் போயிட்டுனா குழந்தை, அதுக்கப்புறம் குலதெய்வத்தோட அனுகிரகம், சரிங்களா, இஷ்டதெய்வத்தோடைய அனுகிரகம், இது எல்லாத்தையுமே வந்து எப்படி வந்து பெருக்கிறதா குறைச்சிக்கிறதா அப்படிங்கிறது. ஆறாம் பாவம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சத்துருக்குடைய தன்மையை எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கறது, இதெல்லாமே ஆறாம் பாவத்தில் உங்களுக்கு சிறு நோய்களை சரி பண்ணுவது, சிறு நோய்களை பெருசாக்குறது, இது மாதிரியெல்லாம் வந்து வந்து உங்களுக்கு என்ன பண்ண ஆறாம் பாவத்தில். அந்த ஆறாம் பாவத்தில் குளிகன் இருந்தாருன்னா பலம். மூன்றாம் பாவத்தில், ஆறாம் பாவத்தில், பதினொன்றாம் பாவத்தில் குளிகன் இருந்தாருன்னா அது ஒரு பலம்னு அர்த்தம். உங்களுக்கே பலத்தை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை, உங்களை வந்து மேக்ஸிமம் வந்து அப்போசிட் இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் பண்ண முடியாத ஒரு தன்மை வந்து இருக்கும். அப்போ நீங்கள் பவர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டு போகும். அது ஏழாம் பாவம் வச்சுன்னா மனைவி ஸ்தானத்தில் தனக்கு இணையானவர்களோடு, அதுக்கப்புறம் தொழில் சார்ந்த விஷயங்களில், இதெல்லாம் கூட்டணி கூட்டு தொழில் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய இடம். எட்டாம் பாவத்தில் குளிகன் போய் உட்காந்தார் அப்படின்னா உங்களுடைய கடின உழைப்பு, பெரும் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடனை எதுக்காக வாங்குறீங்க, ஏன் வாங்குறீங்கன்னு பார்த்து வாங்குறது, அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நீண்ட நாள் நோய்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு எப்படி வைத்தியம் பார்க்குறீங்கிறது, இது எல்லாத்தையுமே கவனம் கவனிச்சுட்டு வரணும், சரிங்களா. அதைத்தான் உங்களுக்கு ஆயிரத்தி இருக்கும் கண்டம்லாம் சொல்லுவாங்க. அந்த எட்டாம் இடத்துல இன்ஃபினிட்டி மாதிரி செயல்படும். நீங்கள் வந்து சரியான முறையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிடும். அதே நேரத்தில் வந்து இன்ஃபினிட்டி மாதிரி செயல்படுறது, நீங்கள் தவறான முறையில் போயிட்டீங்கன்னா அதை வேகமாக வேறு மாதிரி கொண்டு போய் உங்களை லாக் பண்ணி விட்டுரும். இதே ஒன்பதாம் இடத்துக்கு குளிகன் போயிட்டார் அப்படின்னா தந்தையருடைய அமைப்பு, முன்னோருடைய ஆசீர்வாதம், அது தந்தையுடைய சொத்து பற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் வரக்கூடிய இன்பம், இதெல்லாமே வந்து என்ன ஆயிரும் உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தில் வந்து வந்துடும். பத்தாம் பாவத்து போயிட்டுனா உங்களுக்கு அந்தஸ்து, தொழில் சார்ந்த விஷயம், நீங்கள் தொழிலை எப்படி மேம்பட்டு போக போகிறீங்க, தொழில் சார்ந்த நண்பர்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வரும். பதினொன்றாம் பாவத்துக்கு போயாச்சுன்னா பாலிய சிநேகிதம், அதுக்கப்புறம் ரெட்டிப்பு லாபம் அப்படின்னு வரும். இந்த பாலிய சிநேகிதம் வரும்போது நீங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பாலிய சிநேகிதம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடும். இதுவே வந்து நீங்கள் வந்து நிதானமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறாது. அந்த குழிங்கிறது தான் மாந்திங்கிறது, சரிங்களா. மாந்தி பற்றி சொல்லாமல் இருக்கேன், அதான் மாந்திங்கிறது, சரிங்களா. அப்போ அந்த மாந்தி அப்படிங்கிறது என்ன பண்ணும், உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும் அந்த அளவுக்கு வந்து உ- உயர்த்தும். மேக்ஸிமம் வந்து பதினொன்றாம் பாவத்தில் மாந்தி இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகபட்ச பேருக்கு வந்தீங்கன்னா ஆண் குழந்தை வந்து இருக்காது. நிறைய பேருக்கு மாந்தி பதினொன்றாம் பாவத்தில் இருக்கும்போது ஆண் குழந்தை இருக்கும், ஆனால் மச்சினோட துணை இருக்குது. அதாவது மனைவியுடைய அண்ணனோ தம்பியோ இருந்தாங்கன்னா துணை இருக்காது. அவங்க உயிரோடு இருந்தால் கூட பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பெண் குழந்தையாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எங்கேயாவது தூரத்தில் இருப்பாங்க, எப்பயாவது வந்து பார்த்துட்டு போவாங்க. அவங்களுடைய உதவி வந்து அதிகமாக பெறக்கூடிய தன்மைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி பதினொன்றாம் இடத்துல மாந்தி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே மாந்தி சம்மந்தப்பட்ட விஷயம் தான் நான் குளிக்கணும்னு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? மாந்தி அப்போது பன்னிரெண்டாம் பாவத்தில் உங்களுக்கு மாந்தி இருந்தார் அப்படின்னா உங்களுடைய தூக்கத்தில் ஒரு நிம்மதி இல்லாத குழப்பமான சூழ்நிலை ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து நெடுதூர பயணம் போகிறது. சரிங்களா? நெடுதூர பயணம் போகிறது. உங்களுடைய சிந்தனையில் வந்து முன்னுக்கு பின்னு முரணாக வந்து வண்டியை ஓட்டிட்டு போகிற மாதிரி வாழ்க்கையில் குழப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது. இதெல்லாமே வந்து பன்னிரெண்டாம் பாவத்தில் மாந்தி உட்காரும் போது செயல்படுத்தப்படும். இப்படி இந்த மாந்தி குளிகன் அப்படிங்கிறது எங்கே ஜாதகத்தில் உட்காந்துருக்குதோ அதை பொறுத்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த குளிகன் நேரத்தையும் வச்சு பார்க்குறப்போ அதெல்லாம் வந்து சரி பண்ணும், அதெல்லாம் வந்து மேட்ச் ஆகி போக ஆரம்பிக்கும். இதே நேரத்தில் அந்த குளிகனுடைய இடத்துல இருந்து எந்தெந்த அமைப்பு, எந்தெந்த பாவம் தொடர்பு இருக்குது, எந்தெந்த கிரகம் தொடர்பு இருக்குது, சரிங்களா? இதெல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்குறப்போ அதுவும் இன்னும் வந்து பலமாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கொடுக்கும். நிறைய பேர் இந்த குளிகனை மட்டுமே தனியாக பார்த்தே பலன் சொல்கிறவங்களா இருக்காங்க. இதன் மூலமாகவே பலன் சொல்கிறவங்களா இருக்காங்க, அதாவது மாந்தியை மட்டும் பார்த்து. சரிங்களா? ஸோ இப்படி இந்த ஜாதகத்தின் மூலமாக இன்றைக்கி மாந்தியை பற்றி, இந்த குளிகை நேரத்தை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கிறோம். யாருக்கெல்லாம் இது பயன்படுமோ என்ன பண்ணுங்கள், இதை பயன்படுத்திக்கிங்க. இதை பயன்படுத்தி உங்களுக்கு மேன்மையாக வச்சுக்கோங்க. மேலும் மேலும் நம்ம இந்த சேனல் தொடர்ந்து என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை வந்து நம்ம வெளிப்படுத்திட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் பார்த்து பயனடைந்து இது கற்று உணர்ந்து பிறருக்கும் பயன்படுற மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போஸ் ஆன்லைன் மூலமாக அஸ்ட்ராலஜி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான கட்டண விவரம் சொல்கிறேன். நீங்கள் ஆன்லைன் மூலமாக என்ன பண்ணலாம், அதை கற்றுக்க முடியும். அப்படின்னா தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் மூலமாகவே நான் தொடர்ந்து வந்து வீடியோ போட்டுருக்கிறது மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவையான ஜாதக தகவலை நீங்களே கற்று உணர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. குருவே நம, தந்தையே நம. டாக்டர்.